ஓம் நம சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. அன்பர்களே, நண்பர்களே, Sunlight Astro YouTube channel வழியாக தங்களை சந்தித்து என்னுடைய பதிவுகளை போடாமல் இத்தனை நாள் கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் ஆகிவிட்டது. நான் எந்த பதிவும் போடவில்லை. காரணம் என்னவென்றால், நான் சிறிது வெளியூர் செல்ல வேண்டிய காரணங்கள் இருந்தது. தமிழ்நாட்டிலும் சரி, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இது போன்ற சிறு நகரங்களுக்கும் செல்ல வேண்டியிருந்தது. சென்று வந்தேன். அதேபோல் வெளிநாடுகள் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற 3 நாடுகளுக்கும் விசிட் செய்து பல அன்பர்களையும் நண்பர்களையும் சந்தித்து என்னுடைய வேலைகளை முடித்து வந்தேன். அது மட்டுமல்ல, அதனால் 5 மாதங்கள் கால தாமதமாகிவிடாது. சென்று வந்த பிறகு எனக்கு உடல்நிலை சற்று சரியில்லை. ஒரு சில சிகிச்சைகள் எடுக்க வேண்டிய காரணத்தினால் நான் என்னுடைய பதிவுகளை கொடுக்க முடியவில்லை. மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் இதன் மூலம். எனவே மீண்டும் இந்த நாள் முதல் மீண்டும் தினசரி என்னுடைய ஜோதிட பதிவுகளையும் நிறைய விஷயங்களையும் நான் கொடுப்பேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிட விஷயங்கள் என்பது பல வகைகளை சார்ந்தது. நாம் நிறைய பேசியிருக்கிறோம், நாம் நிறைய பதிவுகளை போட்டிருக்கிறோம். வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி பிரச்சனை, சிறு வயதினருக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், வயதானோருக்கு உடல் சம்பந்தமான விஷயங்கள், உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்னும் பல விஷயங்கள் நாம் பேசியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம் சென்ற பதிவுகளில். அவற்றையெல்லாம் மீண்டும் 12 ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய நேரத்திற்கு தகுந்தாற்போல் என்னுடைய தினசரி பதிவுகளை அன்றாடம் கொடுக்க உள்ளேன்.
இந்த 5 மாதங்களில் முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், ஜோதிட நிகழ்வுகளில் குரு பெயர்ச்சி நடந்திருக்கிறது, முக்கியமான விஷயம். அதை தவிர பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. சமுதாயத்திலும் இருக்கலாம், சொந்த வாழ்க்கையிலும் இருக்கலாம். பல மாற்றங்களை சந்தித்திருப்பீர்கள் தாங்கள். இதையெல்லாம் தொகுத்து இன்று முதல் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக தினசரி குறைந்தபட்சம் இரண்டு பதிவிலிருந்து 4 பதிவு வரை தினசரி கொடுப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன். தற்போது என்னுடைய உடல்நிலை சரியான நிலையில் இருப்பதாலும், உடல்நிலை சரிவர பராமரிக்கப்பட்டு நன்றாக இருப்பதாலும் இனிமேல் தொடர்ச்சியாக என்னுடைய ஜோதிட பதிவுகளை தருவேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக என்னுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும், இந்த பதிவுகளை அடிக்கடி பார்ப்பவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இன்று முதல் என்னுடைய ஜோதிட பதிவுகளை கண்டிப்பாக தினசரி கொடுப்பேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.